நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்சன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நன்றாக இருக்கு.
சார், இன்னைக்கு பனையூரில் தவெகவினுடைய கட்சி அலுவலகத்தில் விருப்ப மனு அந்த படிவம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தவெக தொண்டர்கள் அலைமோதி கிட்டத்தட்ட 50,000 படிவங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
50,000 படிவங்களா?
ஆமாம் சார்.
எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
செய்திகளில் வந்த தகவல் அடிப்படையில்.
முக்கியமான விஷயந்தான். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். விஜயோட பிரச்சனைகளில் தலையாய பிரச்சனையாக இருப்பது அவரால் தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது.
ம்
அதை வைத்துக்கொண்டு அவர் ஆக்கப்பூர்வமாக எப்படி செயல்பட போகிறார் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல், அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்று நான் பார்க்கிறேன். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த செல்வாக்கு என்பது அவர் மீது தனிப்பட்ட முறையில் கொண்ட அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த ஒரு அன்பு என்பதை தாண்டி ஏற்கனவே களத்தில் இருக்கிற இரண்டு திராவிட கட்சிகள் மீதும் மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு, கோபம், அருவருப்பு இவற்றின் வெளிப்பாடு என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
ம் ஓகே.
இந்த ரெண்டு பேர் மேலேயும் திமுக அண்ணா திமுக மேலே மக்களுக்கு ரொம்ப கண்ணியமாக சொல்கிறதுனா இருக்கக்கூடிய அந்த ஒரு கோபம், அதனுடைய வெளிப்பாடு தான். கோபம்ன்ற கோபம் மட்டும் இல்லை, அந்த ஒரு அருவருப்பு, கொள்ளடிக்கிறது, கூச்ச நாச்சம் இல்லாமல் கொள்ளடிக்கிறது, கொள்ளடிக்கிறதை நியாயப்படுத்துறது, ஊர்த்தாலி அறுக்கிறது, குடும்ப அரசியல் பண்ணுறது, குடும்ப அரசியலை நியாயப்படுத்தி பேசுறது, கூச்ச நாச்சம் இல்லாமல் குடும்ப அரசியல் பண்ணிவிட்டு அதை விட கூச்ச நாச்சல் இல்லாமல் அதை நியாயப்படுத்தி பேசுறது, இதன் மீதெல்லாம் மக்களுக்கு வரக்கூடிய ஒரு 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 விதமான கோபம், கோபத்தை தாண்டிய ஒரு வெறுப்பு, அதுதான் வந்து விஜய் மீது, விஜய் மாதிரி புதுசாக ஒரு பிளேயர் வரும்போது அவங்க பக்கம் திரும்புது, ஒரு ஈர்ப்பாக திரும்புது. இது ஒரு தேர்தலில் தாங்கலாம், ரெண்டாவது தேர்தலில் தாங்குமான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா விஜயகாந்துக்கு 2011 இருந்த செல்வாக்கு 16ல் அதில் பாதாளத்துக்கு போச்சு, 10% 1.5% போச்சு. ஆகவே இந்த 50,000 பேர் படிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அது உண்மைதான், அதை நீங்கள் சொல்கிறது அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் பெரிய கூட்டம் கூடியதாக கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார்.
அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து விஜயால் எங்களுக்கு பாதிப்பு என்றெல்லாம் கூட வந்து பேசினாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எதன் மீதான, எதன் அறிகுறி என்று நாம் பார்க்க வேண்டும். இருக்கிற ஏற்கனவே 60 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சி, 50 ஆண்டுகளாக இருக்க இன்னொரு கட்சி. இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி 59 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காங்க. இவர்கள் இருவர் மீதும் மக்களுக்கு வரக்கூடிய வெறுப்பு, வந்திருக்கிற வெறுப்பு தான் விஜய் மீதான இந்த ஈர்ப்புக்கான காரணம். விஜய் இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தர் பக்கம் அது போகும், அவ்வளோதான்.
சார், 234 தொகுதிக்கும் விஜய்க்கு கேண்டிடேட் போலவே ஆள் இல்லை அப்படின்ற ஒரு பேச்சுக்கள்லாம் வந்தது. அதை முறியடிச்சிட்டாங்களா தவெகவினர்?
இல்லை, 234 தொகுதிக்கும் எந்த மாதிரியான கேண்டிடேட்டை போடுறாங்கன்றது தான் விவாதம்.
ம்.
கேண்டிடேட் இருக்கிறது கண்டிப்பாக இருப்பாங்க. கேண்டிடேட் இல்லாமலாம் அந்த கட்சிக்கு இருக்காது. கடந்த காலங்களில் அமமுக கிட்ட அந்த கமலஹாசன் கட்சி சீட்டு வாங்கிட்டு அப்புறம் வந்து போட்டி போட முடியாதுன்னு 20-30 தொகுதிகளில் திரும்ப கொடுத்தாங்க. அதே மாதிரி சரத்குமார் கட்சி வாங்கிட்டு திரும்ப கொடுத்தாங்க. அந்த ஒரு வேடிக்கையான அவல நிலை விஜய்க்கு எப்பொழுதும் வராது. ஏன்னா இன்றைய தேதியில் அவருக்கு ஒரு அதீதமான செல்வாக்கு என்பது இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வந்து உண்மை. அந்த நிலைமை வராது அவருக்கு. பட் என்ன மாதிரியான கேண்டிடேட், வலுவான கேண்டிடேட், ஃபைட் பண்ணணும். திமுக ஒரு பக்கம், அண்ணா திமுக ஒரு பக்கம்னு களத்தில் வந்து இறங்கி நிற்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து மிருக பலத்தோடு வந்து நிற்கிறாங்க.
ம்.
ஒரு தொகுதிக்கு 40 கோடி 50 கோடி செலவு பண்ணுற லெவலுக்கு வந்து களத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக போடுற அளவுக்கு விஜய்க்கு செல்வாக்கு இருக்குமா? எல்லா தொகுதிகளிலும் 234 தொகுதிகள்லையும் வலுவான கேண்டிடேட் இருப்பாங்களா அப்படின்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஓகே.
எனவே 50,000 பேர் வந்து விருப்பமான கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்லையா நேர்லையா? இது வந்து சார், இது முக்கியமான ஒரு விஷயம்.
நேரில் சார்.
உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. நீங்கள் தனிப்பட்ட முறையில் திமுக அல்லது அண்ணா திமுகவில் இப்போ எம்எல்ஏவாக இருந்து சீட்டு கேட்குற அல்லது புதுசாக எம்எல்ஏவாக ஆசைப்படுற கேண்டிடேட்ஸ் கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுனீங்கன்னாங்க அவங்க உங்ககிட்ட புலம்பி தள்ளிடுவாங்க.
ஓகே.
அவங்க பயப்படுறது வந்து விஜயை பார்த்து மட்டும்தான். ஏன்னா அது என்னன்னே தெரியல, எங்கேருந்து எங்கே தாக்குதல் வரும்னு தெரியுதில்லை. ஆகவே விஜய் வந்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக உருவெடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை.
ஓகே சார், இதில் இன்னொரு பார்வையும் பார்க்கப்படுது. ஒரு விருப்பம் மனு 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுருக்காங்க. லைனில் நின்று முந்தி அடித்து டிக்கெட் வாங்குற மாதிரி வாங்கியிருக்காங்க விஜய் ரசிகர்கள். அப்படியும் ஒரு பார்வை வைக்கப்படுது.
இவங்க எது அது அவன் போட்டி போடுறதுக்கும் வாங்குறான். இப்போ அந்த 50,000 ரூபாய் இன்ட்டு 100ன்னா எவ்வளோ வருது?
50 லட்சம் வருது சார்.
50 லட்சம் வருது. இது கட்சி நிதி. ஏன் நீங்கள் வாங்கலையா? திமுக அண்ணா திமுகவில் வாங்கலையா? என்னமோ எல்லாத்தையும் விஜய் மட்டும்தான் செய்கிற மாதிரி இவங்கெல்லாம் யோகிய சீலர்கள் மாதிரி பேசுகிறாங்க. மாறி மாறி தமிழ்நாட்டில் 50 வருஷமாக கொள்ளடிக்கல, புதுசாக வருஷம் வந்து கொள்ளடிக்கிட்டுமே ஜனங்க நினைக்கிறாங்க. விஜய் தப்பு பண்ண மாட்டாரு அப்படின்லாம் நம்பிலாம் ஒன்றும் ஓட்டு போடல, ஓட்டு போட தயாராக இல்லை. தப்பு பண்ணலாம், பண்ணால் என்ன? நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க 50 வருஷமாக, புதுசாக ஒருத்தன் வந்து தப்பு பண்ணட்டுமே, இதை வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. ஆகவே எல்லாத்துலேயும் குறை காண்றதுன்னு ஆரம்பித்தா நம்ம குறை கண்டுக்கிட்டே தான் இருக்க முடியும். முண்டி அடிச்சுட்டு வந்து 50,000 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறான்னா அது திமுக அண்ணா திமுகவுக்கும் எத்தகையது ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கும் என்பதை நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், இவங்க என்ன தான் விஜயை விமர்சனம் பண்ணாலும் வேண்டாத மருமகள் கைப்பற்றால் குற்றம், கால் பற்றால் குற்றம்ன்ற மாதிரி விஜய் எது செஞ்சாலும் குறை சொல்லக்கூடிய திமுக அண்ணா திமுக மத்தியில் முதல்ல திமுக இருந்தது, இப்போ அண்ணா திமுக அதில் சேர்ந்துக்குச்சு.
ஓகே. ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளுக்குள்ளே வந்து கிலி பிடித்து ஆட்டுகிறது. அச்சத்தில் இவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். விஜய் ஃபேக்டரை பார்த்து விஜயால் வந்து நல்ல நிர்வாகத்தை கொடுக்க முடியும்லாம் நான் நம்பலை. விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களும் நம்பலை, எல்லாரும் ஒன்றும் நம்பலை. பெரும்பாலானவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கான்றதே எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி. நான் விஜய் ஆதரவாளர்கள் சிலரிடம் பேசும்பொழுது வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, நிர்வாக திறமை மிக்க அனுபவம் மிக்க திமுகவாலே இன்றைக்கு நாட்டை நிர்வகிப்பது என்பது கடினமானதாக இருக்கும் பொழுது புதுசாக வந்திருக்கிற ஒருத்தரால் வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்க முடியும்லாம் நாங்கள் ஒன்றும் நம்பலை. ஆனால் புதுசாக வந்திருக்காரு, முயற்சி பண்ணி பார்க்கலாமே. கொள்ளடிப்ப சரி கொள்ளையடிக்கிறாரு, நீங்கள் கொள்ளையடிச்சிங்க 50 வருஷமாக, புதுசாக ஒருத்தர் வந்து கொள்ளையடிக்கட்டுமே தெரிஞ்சே இந்த நிலைப்பாட்டுக்கு வருகிறார்கள். இதுதான் திமுக அண்ணா திமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால், பயம். விஜய் ஒன்றும் தேனும் பாலும், விஜய் வந்தால் வந்து அப்படியே ராமராஜ்யம் வந்துடும், தேனும் பாலும் ஓடும்லாம் நம்பிலாம் ஓட்டு போட தயாராக இல்லை. பட் ஸ்டில் நாங்கள் ஏன் பார்த்த முகத்தையே பார்க்கணும், புதுசாக ஒருத்தர் வரட்டுமே. ஒரு இன்றைக்கி திமுக அண்ணா திமுக என்னங்க நிலைமை? ஒரு மாவட்ட செயலாளர் பிள்ளைக்கு தான் சீட்டு, இல்லை மந்திரி பிள்ளைக்கு தான் சீட்டு, இல்லை எம்எல்ஏ பிள்ளைக்கு தான் சீட்டு.
ம்.
அதில் அண்ணா திமுகவில் வந்து புதுசாக சில பேருக்கு வாய்ப்புக்கு உண்டு. திமுகவில் நினைச்சா நீ பார்க்க முடியாது இல்லையா? முழுக்க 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 அது 100% குடும்ப கட்சி, அது மன்னராட்சி. ஒரு மாவட்ட செயலாளர்னா மாவட்ட செயலாளரோட மகனோ மகளோ மருமகனோ மருமகளோ மனைவியோ துணைவியோ அவங்க தான் வந்து சீட்டு வாங்க முடியும். எம்பி புள்ள மந்திரி, மந்திரி புள்ள எம்பி. அப்போ இந்த இடத்துல வந்து அடுத்த தலைமுறை, நமக்கு பிறகு வந்து இருக்கிற அடுத்த தலைமுறை இதை எப்படி அது ஏற்றுக்கும்? நீ பிறப்பால் உயர்வு தாழ்வு சொல்லுதுன்ற காரணத்துக்காக சனாதனத்தை எதிர்க்கிற.
ஓகே.
ஆனால் உங்கள் கட்சியில் அதை தானே நீங்கள் செய்கிறீங்க. பிறப்பால் முன்னுரிமை பெறக்கூடிய எது ஒன்றுமே சனாதனம் தானே.
ம்.
அது என்ன பெயரிட்டு அழிச்சாலும் சனாதன தர்மத்தை ஏன் எதிர்க்கிற நீ என்ன சொல்கிற? சனாதன தர்மத்துக்கு வட இந்தியாவில் ஒரு அர்த்தம், தமிழ்நாட்டில் ஒரு அர்த்தம். இது முதல்ல இதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இது புரிந்து கொள்ளாமல் பேசியதன் விளைவு தான் இன்றைக்கி வந்து உதயநிதி மீது பல இடங்களில் வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர் வந்து சனாதன தர்மத்தை பற்றி இங்கு புரிந்து கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அதன் அர்த்தத்தை பற்றி பேசியதில் அது தவறு என்று நான் சொல்ல தயாராக இல்லை. அவர் சொல்வதில் ஓரளவு நியாயமும் இருக்கிறது, நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் உதயநிதி அவர்களுடைய வாதத்தின் சாராம்சம் என்பது ரொம்ப சுருக்கமாக ஒரு பாமரனுக்கும் புரிவது போல் நாம் சொல்லுவோமே என்றால், பிறப்பால் ஒருவனுக்கு முன்னுரிமை கொடுப்பது கரெக்டா?
ம்.
அது சனாதன தர்மத்தில் கோயிலுக்குள்ளே போகிறதுல ஒரு முன்னுரிமை கிடைக்குது அப்படின்னா, கர்ப்ப கிரகத்தில் போகிறதுல முன்னுரிமை கிடைக்குதுன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பிறப்பால் மந்திரியாக இருந்தவங்க பிள்ளைக்கு தான் எம்எல்ஏ சீட்டு, எம்பி பிள்ளைக்கு தான் எம்எல்ஏ சீட்டு, எம்எல்ஏ பிள்ளைக்கு தான் எம்எல்ஏ சீட்டுன்றது ரெண்டும் ஒன்று தானே. அப்புறம் நீங்கள் வந்து பிறப்பால் ஒரு முன்னுரிமை கிடைக்கக்கூடிய எது ஒன்றுமே எளிய மொழியில் சொல்வதென்றால் சனாதன தர்மத்துக்கு இணையானது. இதை எப்படி அடுத்த தலைமுறை ஏற்றுக்கும்? இவ்வளோ நாள் வண்டியை ஓட்டிட்டீங்க, இன்றைக்கி திராவிட மாடல், அந்த மாடல், சமூக நீதி, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பூச்சி வேலை பண்ணி நீங்கள் இதை முன்னிறுத்துறீங்க. அடுத்த தலைமுறை இதை எப்படி ஏற்றுக்கும்? விஜய்க்கு ஏன் இவ்வளவு ட்ராக்ஷன், ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா ட்ராக்ஷன், இவ்வளவு தூரம் ஏன் வந்து ஒரு ஈர்ப்பு கிடைக்குது? நான் உண்மையிலே வந்து 50,000 பேர் வந்து வேட்புமனு தாக்கல்ன்றது இப்போ இங்கே வந்து உட்காந்து நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியும். நான் ஒரு 2 மணி கடந்த 12 மணிக்கு பிறகு வேறு வேலைகளில் இருந்தேன். 2 மணி நேரம் நல்லா தூங்கினேன். தூங்கி எந்திரிச்சு இங்கே வரேன். என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. நான் ஒன்றும் சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் இயங்குறது இல்லை, உங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு தெரியுது. 50,000 பேர் வேட்பு மனு கோரி விண்ணப்பித்திருக்கிறார்கள். எனக்கு உண்மையிலேயே வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. இது ஏன் வருதுன்ற நான் எல்லாரும் இந்த 50,000 பேருன்றது ஆண் வாயப்பொழுதுன்னு பார்க்குறாங்க. நம்ம எப்படி இதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, அந்த ஆச்சரியத்தை தாண்டி இது ஏன் நடக்குது, என்ன நடக்குதுன்னு பார்க்குறது முக்கியம் இல்லைங்க, ஏன் நடக்குதுன்னு பார்க்கணும். இது எது ஏன் நடக்குதுன்னா, இந்த 2 திராவிட கட்சிகள் மேலே, திமுக மேலேயும் அண்ணா திமுக மேலேயும் மக்களுக்கு, குறிப்பாக அடுத்த தலைமுறைக்கு, உங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏமாற்றம், வெறுப்பு, கோபம், அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இது இந்த 2 கட்சிகளுக்கும் விடப்பட்ட சவால். அவர் தோக்கலாம், ஜெயிக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் இந்த 50,000 பேரில் 234 தொகுதிக்கு ஆளை சூஸ் பண்ணி அதில் நல்ல தகுதியான கேண்டிடேட்டை போட்டு மக்கள் மன்றத்தில் போய் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க முடியுமானா அது கடினம்னு எனக்கு தோணுது. ஆனால் ஓரளவு சேதாரத்தை ஆட்சியை தக்க வைக்க துடிக்கிற திமுகவுக்கும் ஆட்சியை பிடிக்க துடிக்கிற அண்ணா திமுகவுக்கும் விஜயால் கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். கடந்த காலங்களில் சினிமாக்காரர்கள் எவ்வளவு பேர் அரசியலுக்கு வந்தார்கள், அவர்கள் யாருக்கும் விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு இருந்ததில்லை. நான் சிவாஜி கணேசனை பார்த்திருக்கிறேன் 40 ஆண்டுகளுக்கு முன்பு, நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. விஜயகாந்தை பார்த்துருக்கிறேன், கமலஹாசனை பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த 3 பேரையும் சேர்த்து இன்ட்டு 10 மடங்கு போட்டால் கூட விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு கிடையாது அவங்களுக்கு. இன்றைக்கி விஜய்க்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கில் ஒரு 60-70% ஓட்டம் மாறுச்சுன்னா கூட அது திமுக அண்ணா திமுகவோட வெற்றி வாய்ப்பை கடுமையாக பாதிக்கும். இதுதான் நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம்.
ஓகே சார், இதில் வந்து பெரும்பான்மையானோர் விஜய் எங்கள் தொகுதியில் போட்டியிடணும்னு சொல்லிட்டு அந்த விருப்ப மனுவில் எழுதி கொடுத்துருக்காங்க சார்.
இது என்னென்னா அவங்க சீட்டு கேட்கறதுக்கான வழக்கமான ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
இது திமுக, இது ஒரு விதமான போலித்தனம்.
ம்.
வழக்கமாக எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இருக்கும்போது எல்லா தொகுதியிலையும் போய் வந்து 1000 லைட்ஸ் தொகுதி, இப்போ நம்ம தொகுதி 1000 விளக்கு தொகுதி, 1000 விளக்கு தொகுதியில் விஜய் போட்டிடணும்னு இங்கே இருக்கக்கூடிய ஒரு தவெக தொண்டர் கேட்பார். அது விஜய்க்காக போடுறதில்ல, இவருக்காக போட்டுக்கிறது. அதே மாதிரி அம்மா போட்டிக்கணும் என் தொகுதியிலன்னு போய் போடுவோம், அது அம்மாவுக்காக போடல, இவருக்காக போட்டுக்கிறது. கலைஞர் போட்டி போடுற தொகுதியில் என் தொகுதியில் கலைஞர் தான் போட்டிக்கணும், அது எதுக்குன்னா இவருக்கு போட்டுக்கிறது. அது வழக்கமான ஒரு போலித்தனம். அந்த போலித்தனம் 2 திராவிட கழகங்களில் இருக்க போலித்தனம் இன்றைக்கி புதுசாக வந்திருக்க தாவேக்காலே வந்திருக்கு, அவ்வளோதான். இது ஒன்றும் புதுசு கிடையாது.
சார், இவர்கள் மன்னர் மன்னராட்சி என்றால் அவங்க சொல்கிறாங்க சார், பனையூர் பண்ணையார் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
ஏங்க, எதனா அறிவு இருந்தால் இப்படி பேசுவானா?
மன்னராட்சின்றது அப்பா புள்ள, புள்ளைக்கு புள்ள, புள்ளைக்கு புள்ள, இன்னும் வரப்போகிற பிள்ளைங்கன்னு 100 தலைமுறைக்கு சேர்த்து எல்லாத்தையும் பண்ணுறீங்க. அவர் என்ன அதிகாரத்துக்கே வரலையேங்க. பனையூருன்றது அவர் இருக்க இடங்க. அங்கே இருக்கிறது எப்படி வந்து மன்னராட்சின்னு சொல்ல முடியும்? எதனா சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும். அவர் விட்டு வரமாட்டேன்றாரு, வெளியில் வந்து மக்களிடம் பேச மாட்டேன்றாருன்றது அதை சொல்லு. மன்னராட்சின்னு எதை வச்சு சொல்லுவீங்க? அவர் புள்ள ஏதாவது அரசியல் வந்தாரா? இல்லை அவர் மனைவி வந்தாங்களா? இல்லை யாராவது உங்கள் குடும்பத்துலேருந்து வந்தாங்களா?
இல்லை, பண்ணையாருன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க சார், எல்லாரையும் கூப்பிட்டுறாரு.
வந்தாங்கன்னா நீ கேளு. அது எதுக்கு மோனைக்காகங்க? பனையூர் பண்ணையாருன்றது வந்து அங்கேயே உக்காந்துன்னு கிடக்குறாருன்றாங்க. அவர் வெளியில் வரணும். வெளியில் வந்தால் கூட்டம் சேருது, கூட்டம் சேர்ந்தால் நெரிசல் ஆகுது, நெரிசலானால் 40 பேர் சாகுறான்.
ம்
ஏன்டா வெளில வந்தேன்னு கேட்குறீங்க. வராமல் வரவங்க உட்காந்துருக்காருன்னா ஏன்டா உள்ளே உட்காந்துருக்காருன்னு கேட்குறீங்க. இது சிக்கல் தான். வரும் நாட்களில் இது சிக்கல் தான். அது பனையூருக்குள்ளே அவர் இருக்கார், எதுகை மோனையில் பேசுகிற பேச்சு அது. பனையார் பனையூர் பண்ணையார். அவரோட அரசியல் என்னன்னு பாருங்கள், அதை பற்றி தான் பேசணும். இப்படியெல்லாம் பட்டம் கொடுக்குறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா விஜயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தற்குறிகள், அவங்க தான் தற்குறி.
ம்
நேர்மையாக விஜயை எதிர்கொள்ள முடிஞ்சால் எதிர்கொள்ளு. விஜய் ஒன்றும் உத்தம சீலர்னு நான் சொல்ல வரல. அவர்கிட்ட நிறைய குறைகள் இருக்குது. அவர் மக்களிடம் வந்து இன்னும் பழகணும், இறங்கி வரல அவர். ஆனால் விஜயை வந்து விஜய் எது செஞ்சாலும் தப்புன்றது வந்து சுயநலத்திலிருந்தும் தோல்வி பயத்திலிருந்தும் வரக்கூடிய வார்த்தை.
ஈசிஆர் மக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் மக்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயால எங்களுக்கு பாதிப்பு, தவேகாவினரால் எங்களுக்கு பாதிப்பு, வண்டியை வீட்டுக்கு முன்னாடி நிறுத்திடுறாங்க அப்படின்னு.
இது ஒரு சிக்கலுங்க. இது கண்டிப்பாக வந்து விஜய் இதில் கவனம் செலுத்த வேண்டும், காவல்துறையும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். நிச்சயமாக வந்து மக்களோட அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய எது ஒன்றையும் நாம் அனுமதிக்கக்கூடாது. நிச்சயமாக விஜய் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது அரசின் கடமை. அந்த மாதிரி வந்து அங்கங்கே வண்டி நிறுத்துகிறாங்கன்னா அந்த வண்டிகளை அப்புறப்படுத்த வேண்டியதும் ஒழுங்குபடுத்துவதும் காவல்துறையோட கடமை. இப்போ ஈசிஆர் காவல்துறையினர் வந்து அவங்க இதில் போதிய கவனம் செலுத்தணும். விஜய் தன் தொண்டர்களுக்கு ஒரு அறைகூவல் விடுக்க வேண்டும். சாமானிய மனிதர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி எதுவும் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து வாகனங்களை நிறுத்துவதற்கு போதிய இடங்கள் வந்து இல்லைன்னா தூரம் எங்கேயாவது வண்டியை நிறுத்திட்டு நீங்கள் நடந்து தான் வரணும். மற்றபடி இஷ்டம் போல் வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்திட்டு அவன் வீட்டு முன்னாலேயே நிறுத்திட்டு நீங்கள் இடையூறு செய்வது ஏற்புடையதல்லைன்னு ஒரு அறைகூவல், ஒரு வேண்டுகோள் விஜயிடமிருந்து முதலில் வர வேண்டும். ரெண்டாவது, விஜயிடமிருந்து அது வந்தாலும் வராவிட்டாலும் முதல் கடமை காவல்துறை. காவல்துறையோட கடமை அன்றாட வாழ்க்கை, சாமானியனோட வாழ்க்கை பாதிக்காமல் பாதுகாப்பு. தன் கடமை தவறிய காவல்துறை வந்து விஜய் மீது பழியை சுமத்துவது ஏற்புடையதல்ல.
ஓகே சார், தேர்தல் அறிக்கை தொடர்பாக மக்களிடம் கருத்து கேட்க தவெக ஒரு இணையதளத்தை தொடங்கியிருந்தாங்க சார். நேற்று அந்த இணையதளமும் முடங்கியிருந்தது. தேர்தல் அறிக்கைக்காக மக்களிடமே கருத்து கேட்குறாங்க தவெக, எப்படி பார்க்குறீங்க?
நிறைய பேர் கேட்குறாங்க சார். இப்போ திமுகவும் அதை கேட்டிருக்காங்க, அண்ணா திமுகவும் கேட்டிருக்காங்க. இது ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி, புது விதமான தந்திரம். ரெண்டு கட்சிகளுமே இப்போ மூணு கட்சிகளுமே செய்கிறாங்க. திமுக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அண்ணா திமுக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க இணையத்தில் கேட்குறாங்க.
அது வந்து அடுத்த தலைமுறை திமுக அண்ணா திமுகவை தாண்டி விஜயோட ஆதரவாளர்கள் என்பவர் யங் ஜென் ஜீலேருந்து வர கேட்டகரி வரும். அவங்க அதீதமாக வந்து சோஷியல் மீடியாவில் இயங்கக்கூடியவர்கள். அவங்க ப்ராப்ளமே என்னென்னா சோஷியல் மீடியாவில் மட்டும் இயங்குறாங்க. நீங்கள் பொது வெளியிலையும் இயங்கணும், சோஷியல் மீடியாலையும் இயங்கணும். வெறுமனே சோஷியல் மீடியாவில் இயங்கினா வேலைக்கு ஆகாது. சோஷியல் மீடியாவை விட்டுட்டு பொது வெளியில் மட்டும் இயங்கினாலும் வேலைக்கு ஆகாது. ரெண்டும் மிங்கிள் ஆகணும், ரெண்டும் மெர்ஜ் ஆகணும். ஸோ அந்த இணையதளம் கிராஷ் ஆகிருக்கு.
ஆமாம்.
அந்த அளவுக்கு போய் அதில் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கட்சியில் வந்துங்க ஆதார் அண்டு ஓட்டர் ஐடி மூலமாக மட்டுமே 1,30,00,000 பேர் என்னமோ பதிவு செஞ்சுருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஆதாரையும் ஓட்டர் ஐடியும் வச்சு 1,30,00,000 பேர் வந்து பதிவு செய்கிறாங்கன்னா டூப்ளிகேட்டுக்கு வாய்ப்பு கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர் தான் அது. அதில் ஒரு 60% ஓட்டிங் ஆச்சுனாலே 70-75 லட்சம் வருது. அது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் திமுக அண்ணா திமுகன்றது யூகிக்க முடியல. நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் கதி கலங்கி இருக்காங்க.
ம்.
இதை வெளிப்படையாக அவங்க வந்து பொது வெளியில் ஒத்துக்க மாட்டாங்க. மாறா வந்து விஜய்க்கு எதிரான செய்திகளை மட்டும் இன்றைக்கி காலையில் வந்து நீதிமன்ற தீர்ப்பு, அப்புறம் ECRல வந்து டிராஃபிக் பிளாக் ஆனது, இந்த மாதிரியான இஷ்யூஸை மட்டுமே பேசுவாங்களே ஒழிய ஆக்சுவல் இஷ்யூ விஜய்க்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு. இந்த 1,70,00,000 1,30,00,000 பேர் உறுப்பினர்களாக பதிவு செய்தது, 50,000 பேர் விருப்ப மனுக்கள் வாங்கியது. நீங்கள் 1,30,00,000 பேரில் 60% இப்போ நேஷ்னல் ஆவரேஜே வாக்குப்பதிவு என்பது தேசிய சராசரியாக 60-65% தான். ஸோ இந்த 60% உங்களுக்கு வந்து போல் ஆகுதுனாலே கூட வந்து 70-75 லட்சம் பர்சன்ட் ஓட்டு வருதுன்னா அது உள்ளே வந்து எக்ஸிஸ்டிங் செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ண போகுது. திமுக தோக்கலாம் அல்லது திமுக ஜெயிக்கலாம்.
ஓகே.
திமுக எதிராக இருக்க ஓட்டு உடையிறதால திமுக ஜெயிக்கலாம், அல்லது திமுக ஓட்டையும் சேர்த்து அவர் சிதைக்கிறதால கச்சாமச்சான்னு போய் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு முழு அளவிலான தொங்கு சட்டமன்றத்தை நோக்கியும் போகலாம். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வரக்கூடிய தேர்தலோட கதாநாயகன் விஜய் தான். அவர் தோத்தே போகலாம். ஆனால் இந்த ரெண்டு பேரும் இன்றைக்கி கதி கலங்கி நிற்கிறது விஜயால் தான். தெரியல அது எப்படி போக போகுதுன்னே தெரியல. ஏன் இவங்ககிட்டையும் இணையதளம் இருக்குது, திமுக கிட்டையும் இணையதளம் இருக்குது, அண்ணா திமுக கிட்டையும் இருக்குது.
ம்.
அண்ணா திமுகவோட திமுகவோட ஐடிவிங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ஆமாம்.
நீங்கள் வந்து பொது வெளியில் திறந்து விடுங்களேன், ஆதார் அண்ட் ஓட்டர் ஐடியை வச்சு அதன் அடிப்படையில் உறுப்பினராக பதிவு செஞ்சவர், so that duplicate will be eliminated.
ம்.
1,30,00,000 பேர்ன்றானே. இன்றைக்கி வந்து கருத்து கணிப்பு ஒரு தேர்தல் அறிக்கை சம்மந்தமான ஆலோசனை கூறும் அந்த ஒரு வெப்சைட்டு தான் அது வந்து கிராஷ் ஆகுதுன்னு என்னங்க அர்த்தம்?
ம்.
ஸோ நமக்கு சுலபத்தில் விளங்காத பல கேள்விகள் விஜய் விவகாரத்தில் இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், விஜய் ஜெயிச்சிருவார், சிஎம் ஆகிடும், சத்தியமாக நான் அப்படிலாம் சொல்லலை. பட் விஜய் ஃபேக்டர்ன்றது தமிழ்நாடு எலெக்ஷனில் 2026 ஒரு மேஜர் ஃபேக்டராக இருக்க போது அது எப்படி போகும், என்னவா போகுன்றதை மட்டும் கணிக்க முடியல.
சார், இன்னைக்கு அந்த புலி விவகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருந்தது, அதே தள்ளுபடி செஞ்சிருந்தாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஊழல் கணக்கு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் இருக்கு.
இல்லைங்க, அது ரொம்ப தப்பான பார்வைங்க. ஒரு வருமான வரித்துறை வழக்கில் ஒருவருக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னா அதுவும் இறுதி தீர்ப்பு இல்லை. சரி, இந்த தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டாக இருந்ததுன்னா கூட நான் இதை ஊழல்னு ஒரு விதத்தில் எடுத்துக்கலாம். அப்போ கூட முழுவதும் ஏற்றுக்க முடியாது. சரி, வருமான வரியில் ஏய்ப்பு செய்யக்கூடிய ஒரு விவகாரத்தை அதுவும் இறுதி தீர்ப்பு வராமல், இப்போ இந்த தனி நீதிபதி தீர்ப்புக்கு சென்னையிலேயே இரு நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரு நீதிபதிகள் அமர்வு முன்பு அவங்க போக தான் போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு. அங்கேயும் தோல்வி அடைஞ்சாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போகிறாங்க. அதன் பிறகு தான் இதை நம்ம சொல்ல முடியும். இதை வந்து ஊழலோட கணக்கில் சேர்த்து பேசுறது என்பது தனிப்பட்ட முறையில் விஜய் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறாங்க. அஃப்கோர்ஸ் அவர் அதை வந்து இன்னும் திறம்பட கையாண்டு இருக்கலாம். கிரண்பேடி அவர்கள் கடந்த India against corruption Anna Hazare movement வந்தப்போ சொன்ன ஒரு விஷயம் வந்து, யாராவது அரசியலுக்கு வந்து நாங்கள் தூய்மை அரசியலை தூய்மைப்படுத்த போகிறோம், ஊழலை ஒழிக்க போகிறோம்னு சொல்கிறாங்கன்னா அரசியல் வரத்துக்கு 10 வருஷம் முன்னாலேயே தங்கள் அளவில் அவங்க எந்த வித தவறுகளும் இல்லாமல் நடந்துக்கணும்.
ம். ம்.
அப்போ தான் 10 ஆண்டுகள் கழித்து அவர்கள் அரசியலுக்கு வரும்போது அவருடைய பின்புலத்தில் எந்த சிக்கலும் வராது அப்படின்னா. அரசியலுக்கு வரதுன்ற முடிவெடுத்த விஜய் வந்து 2014-15 இந்த விஷயங்களெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் அவர் ஏதோ ஒரு கார் வாங்கினார், அதுக்கு வந்து வரி கட்டுறது அப்படின்றது பிரச்சனை வந்ததுன்னா, நீங்கள் வரி ஏய்ப்பையும் ஒரு அரசியல்வாதி லஞ்சம் வாங்குறதையும் கொள்ளடிக்கிறதையும் குடும்பம் குடும்பமாக கொள்ளடிக்கிறதையும் ஒப்பிட்டு பேசுவது என்பது குறைந்தபட்ச அறிவு நேர்மை இல்லாத விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இது ஒரு இறுதி தீர்ப்பு அல்ல, ஒரு தனி நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. நாளைக்கு பெஞ்சில் இது மாறலாம், சுப்ரீம் கோர்ட்டில் போய் இது மாறலாம், ஃபைனை டபுளாக கட்டிட்டு போக போகிறாரு. இதெல்லாம் அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு முன்னால் செஞ்சது. அரசியலுக்கு வந்த பிறகு அவர் ஏதாவது இந்த மாதிரி செஞ்சு காசு வாங்கிட்டு சீட்டு கொடுத்தாரு அந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா வேணால் நீங்கள் வந்து அதை ஊழல் என்ற கணக்கில் சேர்க்கலாம். ஒரு சினிமா நடிகன், உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகன் வரி ஏய்ப்பு சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சந்தித்திருக்கக்கூடிய ஒரு அவனுக்கு எதிரான தீர்ப்பு என்பது ஒரு தற்காலிக பின்னடைவு. அதை வைத்து அந்த நடிகனை ஊழல்வாதி, அவனுக்கு ஊழலை பற்றி பேச தகுதி இல்லை என்று சொல்வது அறிவு நேர்மை இல்லாத அயோக்கியர்களுடைய பேச்சு.
சார், ஒரு நரேட்டிவ் செட் பண்ண சொல்லுங்க சார். இந்த மாதிரி இவர் தான் ஊழலை பற்றி பேசுகிறார், இவர் தான் ஊழலை ஒழிக்க போறாராம் அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க.
இல்லை, அதுதாங்க, யார் திமுகவை எதிர்த்து வந்தாங்கன்னாலும் அவங்க 10 வருஷத்துக்கு முன்னாலே 20 வருஷத்துக்கு மேலே கோழி திருடின கேஸில் அவங்க பேர் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது கோழி திருடனோட கூட அவங்க உட்காந்துருந்தாங்கன்னா கூட அவன் ஓகே, அவன் வந்து அயோக்கியன்னு பேசுவாங்க.
ஓகே.
இவர்கள் லட்சணம் என்னன்றது நமக்கு தெரியும். இவர்களுடைய லட்சணம், இன்றைக்கி விஜயை வந்து இப்படி விமர்சிப்பவர்களுடைய லட்சணம் கடந்த காலங்களில் என்ன என்பது நமக்கு தெரியும். அதனால் வந்து இது இப்படி தான் போகும். இது எல்லாமே எதுலேருந்து வருதுன்னா, ராபின்சன் இன்றைக்கி 50,000 பேர் வந்து விருப்பமனு கேட்டு முண்டி அடிக்கிறான். அந்த பகுதியை அல்ல கொள்ளவாகுது. ஈசிஆரில் போக்குவரத்து பாதிக்கப்படுது. உடனே என்ன பண்ணுறான், ஈசிஆரில் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து அதை பெரிய நியூஸ் ஆக்குறான். அது தப்புங்க, நான் ஒத்துக்கிறேன். அதை இப்போ சாமானிய மனிதனுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடியதை நம்ம அனுமதிக்கக்கூடாது. ஆனால் அது என்ன பெரிய கொலை குத்தமா?
ஏன் நீங்கள் உங்கள் கட்சி மாநாடு போட்டிங்கன்னா ஊர் நாரில்? இதெல்லாம் எதுலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது விஜயை ஒழிச்சு கட்டிடணும். நேர்மையாக அரசியல் ரீதியாக விஜயை எதிர்த்து தோற்கடிக்க துணிவில்லாத வக்கு இல்லாத கோழைகள் இந்த மாதிரி கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிப்பாங்க. மக்கள் முடிவு பண்ணட்டும். தேர்தல் காலத்தில் மக்கள் முடிவு பண்ணட்டும். ஏன்னா இப்போ அதிகாரத்தில் இருக்கவங்க ஜெயிச்சா பத்தாது, நீ 118 வாங்கி ஜெயிக்கணும். 30 சீட்டு 40 சீட்டு குறைஞ்சி 2006 கலைஞர் 96 சீட்டு வாங்கி மைனாரிட்டி கவர்மெண்ட் நடத்தினார்ல, அந்த சுச்சுவேஷன் வந்துன்னா உங்கள் கதை என்ன? கலைஞர்ன்ற மாபெரும் அரசியல் தலைவர், சுதந்திர இந்தியாவின் மாபெரும் அரசியல் தலைவர்களில் ஒருவர், அவர் இருந்ததுனால 96 சீட்டை வச்சுட்டு மந்திரி சபையில் இடம் கொடுக்காம காங்கிரஸுக்கும் பாமகவுக்கும் 5 வருஷத்தை வெற்றிகரமாக ஓட்டினார். இன்றைக்கி யாராலையும் அதை செய்ய முடியாது. அதனால் ஜெயிச்சா பத்தாது, எப்படி ஜெயிக்கிறன்றது முக்கியம். 118 வாங்கி ஜெயிக்கணும். அது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரிகள் இல்லை, 200 சீட்டுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்றைக்கி ஒரு பக்கம் மோடியோட மதுராந்தகம் கூட்டத்துக்கு பிறகு அதிமுக பிஜேபி என்டிஏ கூட்டணியும் வலுவுடன் எழுந்து நிற்க ஆரம்பித்து விட்டது. விஜய் வந்து 50,000 பேர் முண்டி அடிச்சுட்டு வந்து வேட்புமனு வாங்குறான். என்ன பண்ணாலும் விஜயோட புகழை குறைக்க முடியல. ஒரு பக்கம் அந்த ஈசிஆரில் இருக்க மக்களை தூண்டி விடக்கூடிய அற்ப அரசியல், இன்னொரு பக்கம் ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வருதுன்னா அது ஏதோ இறுதி தீர்ப்புன்ற தொனியில் அதை பேசுறது. இப்படிலாம் பேசி தங்களுக்கு தாங்களே அவங்க வந்து ஏதோ செய்து கொள்வது என்று சொல்வார்களே, அப்படி செய்து கொள்ளலாமே ஒழிய நேரடியாக விஜய் அவர்களால் எதிர்க்க முடியவில்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட பேச்சு.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.